Namaste, uh, good evening. I am Bhargavi from Royal Babylon. நாங்க குனியமுத்தூர்ல இருக்கோம். பாலக்காடு மெயின் ரோடு குனியமுத்தூர்ல தான் இருக்கோம். ஆக்சுவலி எங்ககிட்ட வந்து நான் ஆல்கஹாலிக் வைன் இருக்கு. Grape wine seven fifty M L இருக்கு. அப்புறம் grape wine three seventy five M L கூட இருக்குது. Pineapple wine three seventy five M L இருக்கு. Mango wine three seventy five M L இருக்கு. Apple wine three seventy five M L இருக்கு. நிறைய பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆஹ் யாராருக்கு முடி கொட்டும், அதெல்லாம் முடி கொட்டாம ஹெல்ப் பண்ணும்.
ஒரு
ஸ்கின் வந்து நல்லா வெள்ளையா மாறும், நல்லா க்ளோயிங் கொடுக்கும், ஸ்கின் கிளாமர் கொடுக்கும், நல்லா ஷைனிங் கொடுக்கும் ஸ்கின்க்கு. ஐ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா தூக்கம் வராதவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும், நல்லா டைஜஷன் ஆகும், சாப்பிட்டதெல்லாம் நல்லா ஜீரணிக்கும். நைட்டு ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து ப- படுக்கணும். ஆஃப்டர் டின்னர், டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எவ்ரிடே ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து தூங்குனீங்கன்னா நல்ல ஜீரணமாகும், நல்லா தூக்கம் வரும், கண்டினியூஸ் ஸ்லீப் வரும். அப்புறம் பிளட் நல்லா ஊறும். ரத்தம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா எடுக்கிற ப்ராடக்ட் அவங்க எடுத்தாங்கன்னா நல்லா தூக்கம் வரும். பிளட் நல்லா பியூரிஃபை பண்ணும். கெட்ட கொலஸ்ட்ரால் அதெல்லாமே எடுத்துருக்கும். அப்புறம் ரத்தத்துல இருக்கிற இம்பியூரிட்டிஸ், பேட் டாக்ஸின்ஸ் எல்லாமே வடிச்சிருக்கும். உங்களுக்கு பாடி பெயின்ஸ் இருக்காது. எல்லாமே எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சால்வ் ஆகும் இந்த வைன் எடுத்தா. இந்த வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு எம்ஆர்பில இருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். ஆஹ் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்க லொகேஷனுக்கு வந்து கண்டிப்பா வாங்கலாம். அப்புறம் எங்களோட வெப்சைட்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாம், W W W dot Royal Babylon dot com. ரொம்ப thanks, நன்றி.